நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை சென்னை மாதவரம் பஸ் டெர்மினஸ்லேருந்து ஒரு 175 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நெல்லூர்லேருந்து சென்னை நோக்கி வரும்போது ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், நெல்லூருக்கும் இந்த சந்தைக்கும் ஒரு ஏறக்குறைய ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். ఫ్రెండ్స్, ఇప్పుడు మనం ఎక్కడ ఉన్నామంటే గూడూరు సంతలో ఉన్నాం. ఈ గూడూరు సంత ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్టిక్లో వస్తుంది. ఇది తిరుపతి డిస్టిక్లో వస్తుంది అంటే కూడా నెల్లూరుకు దగ్గర ఉంది. నెల్లూరు నుంచి చెన్నై రూట్లో వచ్చేటప్పుడు మనకి ఒక 40 కిలోమీటర్ డిస్టెన్స్లో ఈ సంత ఉంది. తిరుపతి నుంచి ఒక 100 కిలోమీటర్ డిస్టెన్స్ వస్తుంది. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த சந்தை அதிகாலையில் 3-4 மணிக்கு தொடங்கி விடிஞ்ச பிறகு ஒரு 8-9 மணி வரைக்குமே நடக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6:15 இருக்கும். பெரிய சைஸ் குட்டியெல்லாம் நிற்கிது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பக்கம் மழைன்றதுனால என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஆட்கள் கம்மின்னு தான் சொல்லுவேன். சின்ன சைஸ் குட்டிகள் ஓரளவுக்கு விற்றுது. ஆனால் பெரிய சைஸ் குட்டிகள் இன்னுமே வந்து விற்கலை. மழைன்றதுனாலயா என்னன்னு தெரியல, கொஞ்சம் கூட்டம் கம்மி தான் இன்றைக்கி. யாரோ வெள்ளாடு வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. வெள்ளாடு குட்டி எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த குட்டிகளை பார்த்தீங்கன்னா என்னடா ஐயா?
15.
15 ఉన్నాయి. ఫైనల్ ఎంత వస్తే ఇచ్చేస్తారు అయ్యా?
ఫైనల్ 15.
కరెక్ట్గా చెప్పు వేళ దీంట్లో వీడియోకి చెప్పు.
14.5, 15.
நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா 15 குட்டி இருக்குது. நம்ம இவங்கக்கிட்ட இருந்தால் குட்டி கொஞ்சம் எடுத்தோம். ஜோடி பார்த்தீங்கன்னு சொன்னால் 25, ஒரு 8 குட்டி எடுத்தோம். அதுக்கப்புறம் 14 குட்டி வந்து ஜோடி 18,300ன்னு எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு 30 குட்டி 15,800ன்னு எடுத்தோம். ஸோ அது எல்லாமே எடுத்தது போக மிச்சம் இருக்கிற குட்டி தான் இது. ஒரு 12.5, 13 அந்த மாதிரி வந்தால் கொடுத்துருவாங்க. 13.5 அந்த மாதிரி. ஏன்னா கடைசி நம்ம பெரிய சைஸ்லாம் எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிறது சின்ன சைஸு. சின்ன சைஸ்னால் ரொம்ப சின்னதெல்லாம் கிடையாது. ஆவரேஜாக ஒரு 15 கிலோ வந்துடும் இது. ஏன்னா இந்த சைஸ் இங்கே இருக்கிறது எல்லாமே பெரிய சைஸு. இங்கே கொஞ்சம் குட்டி நிற்கிது. అంతా మన మనిషిదా ఉండాడా? இந்த குட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்க்கு எல்லாமே யூஸ் ஆகும். இந்த தாலி தான் கொஞ்சம் நீளம் கம்மி. மற்றபடி பார்த்தீங்கன்னா கொம்பு வரல இன்னும். 20 கிலோ இருக்கும். 3 மாத குட்டியாக தான் இருக்கும் இது.
వేండే ఎంత వస్తే ఇస్తారు ఫైనల్? ఇదే ఎన్నుండయా?
నా మొత్తం 40 దాకా ఉన్నాయనా.
కట్ట మీద అయితే జత ఎంత చెప్తున్నారా?
మొత్తం ఉంది 24,000 చెప్తున్నానా.
24 ఫైనల్ ఇచ్చే రేటా?
ఫైనల్ 22,000కి ఇస్తాను.
நண்பர்களே 24,000 ரூபா சொல்கிற போல், ஃபைனல் 22,000 வந்தால் கொடுக்குறேன்றா போல். அதுவுமே ஃபைனல் கிடையாது. நம்ம இன்னும் பேசணுன்னா இன்னுமே ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸு மொத்தம் 40 குட்டி கிட்ட இருக்குது. ஃப்ரெண்ட்ஸு மொத்தம் 40 పిల్లలు దాకా ఉన్నాయి. జత 24,000 చెప్తున్నారు. ఫైనల్ 22,000 వస్తే ఇస్తానంటున్నారు. ఇంకా కొంచెం మనం మాట్లాడితే వెల తగ్గేదానికి ఛాన్స్ ఉంది. குவாலிட்டியான குட்டிங்க நிறைய இருக்குது இதில்.
ఏం చెప్పావు జత మొత్తం?
இப்போ பாருங்க, அவங்க கேட்குறாங்க மொத்தம் எவ்வளோன்னு சொல்லிட்டு. வாங்கிறதுக்கு கேட்கறதுனால 22ன்றாங்க. நம்ம கேட்கும்போது 24ன்னாரு வீடியோக்குன்றதுனால. இங்கேயும் கொஞ்சம் குட்டி இருக்குது.
50 బేరం చెప్తుంది.
ఏం చెప్తున్నావు అయ్యా? ఏం చెప్తున్నావా?
ఇయ్యా 14,000 చెప్తున్నా.
ఇచ్చే రేటా?
13.5.
కరెక్ట్గా చెప్పు రేటు.
అదే 14,000 చెప్తున్నానా?
వీడియో కోసం చెప్తున్నావా?
14,000 చెప్తున్నా. 13,000 13.5 అట్టిస్తాను.
ఏనా
6 16 2 అట్టిస్తా. 15.5 అడుగుతున్నారు. 3 పార్టీలు అడిగింది ఇవ్వాల.
17.5. நண்பர்களே, நான் 16க்கு పైన వెళ్తావా? நண்பர்களே 17 சொல்கிறாங்க. இதை அவர் வீடியோக்குன்றதுனால அவர் கிண்டலாக சொன்னார். 17 சொல்லி 16 வந்தால் கொடுத்துட்றேன் அப்படின்றாரு. எல்லாமே குவாலிட்டியான குட்டி. ఫ్రెండ్స్ ఇవి వచ్చి జత 17.5 చెప్తున్నారు. 16,000 వస్తే ఇచ్చేస్తారంట ఫైనల్. 16 దానికి తగ్గదు అంటున్నాడు. మాట్లాడితే ఇంకా కూడా తగ్గొచ్చు.
చెప్తా చెప్తా.
இதில் ஒரு 3 வெள்ளாட்டு குட்டி இருக்குது. மூணுத்தையுமே 21,000 ரூபா வரைக்கும் கேட்டாங்க. ஒரு குட்டி 8,500 ரூபா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. 8 ரூபா வந்தால் கொடுப்பார் போல் இருக்குது. எல்லாம் சின்ன சைஸ் குட்டி தான், கேட்டால் நல்லா வளரக்கூடிய குட்டி அப்படின்றாரு. இப்போ பெரிய சைஸ் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய குட்டிகள் நிற்கிது. இங்கே நின்று இருக்குது, அங்கேயும் நின்று இருக்குது, இந்த இடத்துலையும் நின்று இருக்குது. இதுவுமே பெரிய சைஸ் குட்டிகள் தான். அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒரு பேட்ச் இருக்குது. சின்ன சைஸ் குட்டிகள் 2-3 பேட்ச் இருக்குது. இங்கே ஒரு பேட்ச் இருக்குது, அதுக்கப்புறம் அது இங்கே ஒரு பேட்ச் இருக்குது, இந்த அந்த பக்கம் பேட்ச் இருக்குது. மீதி எல்லாம் காலியாகிட்டுருக்கு. பெரிய சைஸ் குட்டிகள் மட்டும் நிற்கிது. இங்கே விலை கேட்குறாங்க, எவ்வளோ கேட்குறாங்கன்னு பார்க்கலாம்.
చూసుకో అడుగు అది.
నేను చెప్పలేదన్నా, నేను ఆడ చెప్పిస్తే అంటున్నా.
சின்ன சைஸ் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் அகலம் இருக்குது. அந்த கால் ரெண்டு காலுக்கு முன்னங்காலுக்கு நடுவில் அகலம் இருக்குதுன்னா அந்த குட்டி வந்து நல்லா வளரும்னு அர்த்தம். இடுப்பு கனமும் இருக்குது குட்டி. இது ஒரு 2 மாதம் குட்டியாக தான் இருக்கும் இது எல்லாமே.
నేను చెప్తే మంచిగా ఆయన ఇస్తే ఆయన చెప్పి కానీ చెప్పినా చెప్తా.
நண்பர்களே, 11,800 வரைக்கும் கேட்டாங்க, அவங்க தரல. எனக்கு தெரிஞ்சு 12,000த்துக்கு கேட்டிருந்தா கொடுத்துட்ருப்பாங்க. 11,800ன்றதுனால கொடுக்கல. அந்த 200 வச்சுருந்தா கொடுத்துட்ருப்பாங்க. 800 దాకా అడిగినారు, వీళ్ళు 13.5లో ఉండారు. చిన్న குட்டிகளை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு பேட்ச் இருக்குது. இது கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டி, இவரும் நம்மால் தான்.
పక్కరా పోర పొయ్యోడిని.
ఏం చెప్తున్నారు అయ్యా? ఏం చెప్తున్నారా?
12,000 చెప్తున్నా.
நண்பர்களே, ஜோடி 15,000 சொல்கிறாங்களா. விலை நின்று பேசினா குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல குட்டிங்க வந்து கொஞ்சம் சைஸு நடுவில் இருக்கிற குட்டிகளாகவும் கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது. ఫ్రెండ్స్, ఈ 15,000 చెప్తున్నారంట. నిలిచి మాట్లాడితే ఇంకా కూడా తగ్గొచ్చు. నడిమీద ఉండే పిల్లలంతా కొంచెం పెద్ద పిల్లలు ఉన్నాయి దీంట్లో.
ఏ లేడుబా
இந்த குட்டிகளை கூட பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, கலரும் நல்லாயிருக்கு. ஆனால் சின்ன சைஸ் குட்டி, ஏஜ் வந்து ரொம்ப சின்னது. இதே குட்டி இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்ல விலைக்கு போகும்.
ఉండేది 14 నాకు. నువ్వు ఎప్పుడైనా సన్న పిల్ల అంటుంటివి, పెద్ద యువత అంటుంటివి.
நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி 19.5 சொல்கிறாராம், 17 வரைக்கும் கேட்டிருக்காங்க. கேளுங்க, முன்ன பின்ன பார்த்து கொடுத்துட்றேன் அப்படின்றாரு. குட்டிக்கு நல்லா தான் இருக்குது. பெரிய சைஸ் குட்டி எல்லாமே 20க்கு மேலே, 20 to 25க்குள்ளே வர குட்டிகள் தான். ఫ్రెండ్స్, ఈ జత 19.5 చెప్తున్నారంట, 17,500 దాకా అడిగి ఉన్నారంట. ఇవి వచ్చి అన్ని పెద్ద సైజు పిల్లలు, ఒక 20 నుంచి 25 లోగా లైవ్ వెయిట్ రావచ్చు. పిల్లలు బాగానే ఉన్నాయి.
நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் இவங்க ஜோடி 12 ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க 10 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் ரெண்டு குட்டி கழிச்சிட்டு கேட்குறாங்க. மொத்தமாக வேணால் எடுத்துங்க அப்படின்றாங்க. மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் கொடுத்துரு. ஏன்னா கடைசி இவங்களுக்கு இது முடிஞ்சிச்சுன்னா இவங்க போயிடுவாங்க. அதனால் இவங்க 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி எல்லாமே ரொம்ப சின்ன குட்டி.
ఆ రెండు 9,000 చేసుకుని 10,000 చెప్తాము.
ఫ్రెండ్స్, వీటిని 12,000 చెప్తున్నారు, వీళ్ళు 10,000కి అడుగుతున్నారు. లాస్ట్ పిల్లలు. ఎన్ని పిల్లలు ఇవి?
30 ఎంత ఉండేది పిల్లల?
ఎన్ని పిల్లలు తీసింది?
ఎన్ని పిల్లలు ఉండేదా?
30యా? 18,000. పర్వాలేదు మీకు ఇది.
ఏమో తీసిందమ్మా, లాభం వస్తే ఇది అమ్మేస్తాం.
సాకిదానా మీరు అమ్మాలా? ఎప్పుడే ఎత్తుకుని పోతే ఆ రేటు పోదు కదా. పిల్లలు అమ్మేస్తారా?